ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஆண்டு நடைபெற்ற group four மற்றும் விஏஓ தேர்வுக்கான கொஸ்டின் பேப்பரில் பேலன்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின் வந்து இந்த வீடியோவில் பார்ப்போம். இதுக்கு முன்னாடி நம்மளோட வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் வைக்கிறேன், செக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம கொடுக்குற கொஸ்டினில் உங்களுக்கு எத்தனை கொஸ்டினுக்கு ஆன்சர் தெரியுது அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மைட்டாசிஸ் பற்றிய பின்வரும் கூற்றுகளில் தவறானது எது? ஃபஸ்ட் ஆப்ஷன் என்ன சொல்லியிருக்காங்க? உடல் செல்களில் மட்டும் நடைபெறுகிறது. ஆப்ஷன் பி, மைட்டாசிஸ் இரு பகுப்புகளை கொண்டது. ஆப்ஷன் சி, இரண்டு குரோமோசோம்கள் நிலைநிறுத்தப்படுகிறது. ஆப்ஷன் டி, இரு இரு மைய செல்கள் தோன்றுகின்றன. ஸோ மைட்டாசிஸ் அப்படிங்கிறது என்ன கூற்று தவறானதுன்னு கேட்டிருக்காங்க. அப்போ நம்மளுக்கு சரியானது என்னன்னு தெரிஞ்சிச்சுன்னா தவறை ஈஸியாக கரெக்ட் பண்ணிடலாம். ஓகேவா? அப்போ மைட்டாசிஸ் பற்றிய கூற்றுகளில் சரி என்னன்னு பார்த்தீங்கன்னா உடல் செல்களில் மட்டும் நடைபெறுகிறது, இது கரெக்டு. டூ என் குரோமோசோம்கள் நிலைநிறுத்தப்படுகிறது, இதுவும் கரெக்டு. இரு இருமய செல்கள் மைட்டாசிஸில் உண்டு, ஸோ இதுவும் கரெக்டு. நம்மளுக்கு தவறான கூற்று என்னென்னு தான் கேட்குறாங்க. அப்போ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் மைட்டாசிஸ் இரு பகுப்புகளை கொண்டது அப்படிங்கிறது தான் தவறு. ஓகேவா? ஸோ இதில் நீங்கள் ரெண்டு விதமாக படிக்கணும். ஒன்று தவறு என்னங்கிறத படிக்கிறத விட நீங்கள் சரியானது என்னன்னு படிச்சுக்கிட்டிங்கன்னா பின்னாடி வேறு மாதிரி உங்களுக்கு ஆப்ஷன் செட் பண்ணாலும் சரியை வச்சு நீங்கள் ஆன்சர் பண்ணலாம். அப்போது மைட்டாசிஸ் பற்றிய தவறான கூற்று அதை மட்டும் படிக்காதீங்க, சரியானதை சேர்த்து படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வருவனவற்றுள் தவறானவை எவை? ஸோ இதுவும் அதே மாதிரி தான். N A two C O three கடின நீரை மென்னீராக மாற்ற பயன்படுகிறது. செகண்ட் என்ன சொல்லியிருக்காங்க? N A H C O three பருத்தி லினன் துணிகளை வெளுக்க பயன்படுகிறது. ஆப்ஷன் த்ரீ என்ன சொல்லியிருக்காங்க? C A S O four half H two O முறிந்த எலும்புகளை ஒட்ட வைக்க பயன்படுகிறது. C A O C L two ரொட்டி சோடா தயாரிக்க பயன்படுகிறது. ஸோ இதில் தவறு என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்போ தவறு என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டூ அண்டு ஃபோர் தான் உங்களுக்கு தவறு. ஓகேவா? அப்போ ஆப்ஷன் ஒன் அண்டு த்ரீ வந்து கரெக்டு. அப்போ இது ரெண்டையும் நீங்கள் சேர்த்து படிச்சுக்கணும். ஒரு கொஸ்டின் பார்க்கும்போது தவறை நீங்கள் படிக்கிறத விட சரியானதை மட்டும் படிச்சுக்கோங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின், நாற்பது சென்டிமீட்டர் வளைவு ஆரமுடைய குவியாடி ஒன்றின் குவிய தொலைவு எவ்வளவு? ஸோ குவிய தொலைவு எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ இருபது சென்டிமீட்டர். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒரு நபர் ஒரு கதவை அதன் முனையில் கைப்பிடியில் பத்து எண் அளவு விசையை செலுத்தி திறப்பார் எனில் அதே கதவு அதன் மையப்பகுதியிலிருந்து திறக்க தேவைப்படும் விசையின் மதிப்பு என்ன? ஸோ ஒரு டோர் ஓப்பன் பண்ணும்போது அதோட எட்ஜில் கைப்பிடியை பிடிச்சி ஓப்பன் பண்ணுறாங்களாம். அதுக்கு பத்து எண் விசை மட்டும் செலுத்துகிறாங்க. அதுவே மையப்பகுதியிலேருந்து செலுத்தணும் அப்படின்னா எவ்வளோன்னு கேட்குறாங்க. ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி இருபது எண். ஸோ டபுள் மடங்கு நம்ம அந்த ஃபோர்ஸை கொடுத்தா தான் அது வந்து ஓப்பன் ஆகும். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின், முதல் மின்கலத்தை உருவாக்கியவர் யாருன்னு கேட்குறாங்க. ஸோ மின்கலம்னா நம்மளுக்கு என்ன? பேட்ரி. ஓகேவா? மின்கலம்னா battery. So battery first first கண்டுபிடிச்சது யார்? ஆப்ஷன் சி அலெக்சாண்ட்ரோ வோல்டா. ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின், சுத்தமான குடிநீர் பெறுதல் என்பது நமது அடிப்படை உரிமை. இது இந்திய அரசியலமைப்பில் எந்த பிரிவில் அடங்கியுள்ளது? ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி பிரிவு இருபத்தி ஒன்று. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆசியாவின் டெட்ராய்டு என்று அழைக்கப்படும் இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சென்னை. ஓகேவா? ஆசியாவின் டெட்ராய்டு சென்னை. இந்திய கல்வி முறை அடிப்படையில் டேஸ் நிலைகளை கொண்டுள்ளது. ஸோ அடிப்படையில் எத்தனை நிலை வந்து இந்திய கல்வி முறையில் இருக்குன்னு கேட்குறாங்க. ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி ஆறு நிலைகள். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாட்டின் முதலமைச்சராக காமராஜர் பதவி வகித்தது ஏழு வருடங்களா, எட்டு வருடங்களா, ஒம்பது வருடங்களா, பத்து வருடங்களா? ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி ஒம்பது வருடங்கள். அந்த இயர் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எந்த வருடத்துலேருந்து எந்த வருடம் வரையும் அவர் முதலமைச்சராக இருந்தார் அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஜிஎஸ்டி இந்தியாவில் நடைமுறைக்கு வந்தது. ஸோ ஜிஎஸ்டி இது வந்து உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலுமே நம்ம இந்த கொஸ்டினை தெரிஞ்சுக்கிறது முக்கியம். ஸோ ஜிஎஸ்டி எப்போலேருந்து கொண்டு வந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து கொண்டு வந்திருப்பாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், மாற்ற கோதுமை வகை என்னன்னு கேட்குறாங்க. ஸோ இந்த கொஸ்டினுக்கான answer option C. Next question, எந்த கூற்று தவறானது? சிந்து சமவெளி மக்கள் சுட்ட செங்கற்களை பயன்படுத்தினர். ஸோ அவங்க சுட்ட செங்கற்கள்கள் தான் பயன்படுத்தியிருப்பாங்க. இது கரெக்டு. சுமார் நாலாயிரத்தி எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்பு இந்நாகரிகம் வளர்ந்தது. ஸோ கரெக்டு தான் இதுவும்.
ஆப்ஷன் சி என்ன சொல்லியிருக்காங்க? ஹரப்பா என்ற சிந்து மொழி சொல்லுக்கு புதையுண்ட நகரம் என்பது பொருள். ஸோ ஹரப்பானா புதையுண்ட நகரம், மொஹஞ்சதாரோனா என்ன? இடிகாட்டு மேடு. ஓகேவா? ஆப்ஷன் டி என்ன சொல்லியிருக்காங்க? சதுர வடிவிலான நூற்றுக்கணக்கான முத்திரைகள் இங்கு கண்டெடுக்கப்பட்டுள்ளன. ஸோ இது ஒரு டைம் படிச்சிங்கன்னா டக்குன்னு இந்த ஆன்சரும் கரெக்டு தான் போட்டுருவீங்க. ஸோ ரிப்பீட் ஒழுங்காக படிக்கணும். சதுர வடிவிலான நூற்றுக்கணக்கான முத்திரைகளை கண்டெடுக்கப்பட்டாங்க கிடையாது. ஏன்னா அது சதுர வடிவம் கிடையாது, அது என்ன? கனசதுர வடிவம்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ நம்மளுக்கு கொஸ்டினில் எது தவறானது அப்படின்னு தான் கேட்குறாங்க. அப்போ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி. ஸோ கொஸ்டினை நல்லா தெரிஞ்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி ஆன்சர் பண்ணணும். நம்மளுக்கு மினிமம் ஒரு கொஸ்டின் படிக்கவே உங்களுக்கு டூ மினிட்ஸ் அது தேவைப்படும். ஸோ அப்போ நம்ம படிக்கிறத ஸ்பீடாக படித்து கரெக்டாக ஆன்சர் பண்ணால் தான் உங்களால் டைம் வந்து சேவ் பண்ண முடியும். ஸோ மத்திய அரசு வந்து வரி போட்டு அது வசூலிப்பாங்க. வசூலித்து அது மாநிலங்களுக்கு ஒதுக்கக்கூடிய வளங்கள் பற்றி குறிப்பிடும் சரத்து என்னன்னு கேட்குறாங்க. ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி இரநூத்தி அறுபத்தி ஒம்பது. ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் ஆப்ஷன் ஒன்று என்ன சொல்லியிருக்காங்க? காடுகளை பாதுகாத்து வளப்படுத்தும் ஒரு குக்கிராமம். செகண்ட் என்ன சொல்லியிருக்காங்க? மகாராஷ்டிரா குஜராத் எல்லையில் அமைந்துள்ளது. ஸோ இதில் எது சரி எது தவறுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு இரண்டுமே சரிதான். ஏன்னா நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய அளவில் சென்னை நகரம் மெட்ரோ ரயில் சேவை கொண்ட டேஸ் நகரமாகும். ஸோ இந்தியாவிலேயே சென்னையில் மெட்ரோ ரயில் கொண்டு வந்தாங்க இல்லையா, அது எத்தனாவது டைமாக நம்ம நகரத்துக்கு கொண்டு வந்தாங்க, அதாவது எத்தனாவது பிளேஸ் சென்னைக்கு வந்ததுன்னு கேட்குறாங்க. ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆறாவது. அப்போ நம்மளுக்கு முன்னாடியே அஞ்சு மாநிலங்களில் அந்த மெட்ரோ ரயில் நிலையம் கொண்டு வந்திருக்காங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு, எப்பொழுது ஸ்விட்ச் பாரத் அபியான் பிரதம மந்திரியால் அறிவிக்கப்பட்டது? ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி ஆகஸ்ட் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாலு. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு நடைபெற்ற முதல் இந்திய பொது தேர்தலில் போட்டியிட்ட கட்சிகள் எத்தனை? எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு கட்சிகள். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவின் மத்திய தீர்க்க ரேகை டேஸ் வழியாக செல்கிறது. ஸோ இந்தியாவின் மத்திய தீர்க்க ரேகை எதன் வழியாக செல்கிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி மிர்சாப்பூர் வழியாக செல்கிறது. ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின், பத்மஸ்ரீ விருது பெற்ற முதல் இந்திய திருநங்கை யார்? ஸோ பத்மஸ்ரீ விருது பெற்ற முதல் இந்திய திருநங்கை யார்? ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி நர்த்தகி நட்ராஜ்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழில் குடியானவர்கள் அதிகமாக செலுத்த வேண்டி இருந்த வரி என்னன்னு கேட்குறாங்க. ஸோ ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழில் நம்ம அதிகமாக செலுத்தின வரி என்னன்னு கேட்குறாங்க. இந்த இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ நிலவரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், பம்பாயில் தன்னாட்சி கழகத்தை தோற்றுவித்தவர் யார்? ஸோ பம்பாயில் தன்னாட்சி கழகத்தை தோற்றுவித்தவர் திலகர். ஓகேவா? ஆப்ஷன் டி தான் இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். அன்னி பெசன்ட் எங்கே ஆரம்பிச்சிருப்பாங்க? சென்னையில் தன்னாட்சி கழகத்துக்கு தலைவராக இருந்திருப்பாங்க. ஓகேவா? கொஸ்டின் மேட்ச் the following கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்னன்னு நம்ம மேட்ச் பண்ணணும். ஃபஸ்ட்டு பாருங்கள், நவீன இந்தியாவின் விடிவெள்ளி யார்? ஆப்ஷன் பி இந்து சமயத்தின் Martin Luther. Option C New India யாருடையது? ஆப்ஷன் டி சூரிய ஒளி மூலம் மின்சாரம். ஸோ இது வந்து உங்களுக்கு புக் பேக் கொஸ்டின். உங்களுக்கு டென்த்து புக் எடுத்து பார்த்தீங்கன்னா இது புக் பேக்கில் கொடுத்துருப்பாங்க. ஸோ நவீன இந்தியாவின் விடிவெள்ளி யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டூ ராஜாராம் மோகன் ராய். ஓகேவா? இந்து சமயத்தின் மார்ட்டின் லூதர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுவாமி தயானந்த சரஸ்வதி. நியூ இந்தியா அப்படிங்கிற பத்திரிகையை ஆரம்பித்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா அன்னி பெசன்ட். சூரிய ஒளி மூலம் மின்சாரம் எடுக்கிற திட்டம் யாரோடது? ராமகிருஷ்ணா மடம். ஓகேவா? அப்புறம் ஆப்ஷன் உங்களுக்கு என்ன வரும்? ரெண்டு நாலு ஒன்று மூணு. ஸோ இந்த ஆப்ஷன் எங்கே கொடுத்துருக்காங்க? ரெண்டு நாலு ஒன்று மூணு. ஸோ இந்த கொஸ்டினுக்கான answer option B. Next question, dash குழுவின் பரிந்துரையின் அடிப்படையில் மத்திய கண்காணிப்பு ஆணையம் அமைக்கப்பட்டது. ஸோ எந்த குழு பரிந்துரைத்தனால மத்திய கண்காணிப்பு ஆணையம் அப்படிங்கிறத கொண்டு வந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா சந்தானம் ஊழல் தடுப்பு குழு. அவங்களோட பரிந்துரையில தான் மத்திய கண்காணிப்பு ஆணையம் அப்படிங்கிறது அமைக்கப்பட்டது. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மற்றும் பிற நீதிபதிகளை நியமிப்பவர் யார்? ஸோ இந்த கொஸ்டின் எல்லாருக்கும் ஆன்சர் தெரியும். ஸோ குடியரசுத் தலைவர் தான் உச்சநீதிமன்றம் மற்றும் தலைமை நீதிபதியை வந்து பிற நீதிபதிகளை நியமனம் பண்ணுவார். நெக்ஸ்ட் கொஸ்டின், நகர்பாலிகா சட்ட நகர்பாலிகா சட்டம் சார்ந்த சட்ட திருத்தம் டேஸ் ஆகும். ஸோ நகர்பாலிகா ஸோ நகர்பாலிகா சட்டம் சார்ந்த சட்ட திருத்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலாவது சட்ட திருத்தம். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் எந்த யூனியன் பிரதேசம் தனக்கென்று மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்றம் கொண்டது? ஸோ தனக்கென மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்றம் கொண்ட ஒரு யூனியன் பிரதேசம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி புதுச்சேரி.
நெக்ஸ்ட் கொஸ்டின். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். மொத்தம் நம்ம இருபத்தைந்து கேள்விகள் இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். பேலன்ஸ் இருக்க கொஸ்டின்ஸ் வந்து நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் கொடுக்குறேன். ஸோ அதை பார்த்தோன்னா நம்ம ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நடைபெற்ற கொஸ்டின் பேப்பரை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிடுவோம். ஸோ இதுக்கு முன்னாடி நான் மொத்தம் ஒரு ஏழு கொஸ்டினுக்கான வீடியோ போட்டிருப்பேன். ஸோ அந்த வீடியோவை பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் வைக்கிறேன், அதை மறக்காமல் பாருங்கள். ஸோ மொத்த கொஸ்டினில் உங்களுக்கு எவ்வளோ கொஸ்டின் தெரிஞ்சிருக்குன்னு நீங்கள் ஒரு பேசிக் அனலைஸ் வச்சாதான் இன்னும் கொஞ்சம் எஃபெக்ட் போட்டு நம்ம படிக்கணுமா, ஓகே நம்ம படிக்கிற விதம் கரெக்டாக, நம்ம படிக்கிறதுலேருந்து கொஸ்டின் கேட்குறாங்களா அப்படிங்கிற ஒரு டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேவா? ஏன்னா நம்ம படிச்சுக்கிட்டே இருக்காமல் இது கொஸ்டின் பேப்பரில் அவங்க கேட்குறாங்களா அப்படிங்கிற ஒரு அனலைஸும் உங்களுக்கு வேணும். ஓகேவா? ஸோ நம்ம படிக்கிறது கரெக்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் போகிற வழியில் கரெக்டாக படிச்சுட்டு போகலாம். இல்லை நீங்கள் படித்தது எதுவுமே இதில் வராத மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா உங்களோட படிக்கிற ஸ்டைலை நீங்கள் மாற்றணும். ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாராவது tnpsc ரிலேட்டடாக ப்ரிப்பேர் பண்ணுறாங்கன்னா நம்மளோட வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.